இது தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு நாடு, அதனால் என்னுடைய நாட்டை தமிழ்நாடு என பெயர் வழங்குங்கள் என்று சொன்னார். இந்தியாவிலேயே மொழியை அடிப்படையாக வைத்து நாடு என வழங்கப்படுகின்ற ஒரே நாடு தமிழ்நாடு மட்டும்தான். தெலுங்கு நாடு என்று ஆந்திராவை சொல்ல முடியாது, மலையாள நாடு என்று பெயரில்லை, கேரளா என்று தான் இருக்கிறது. எந்த மாநிலத்தை எடுத்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், 30 மாநிலத்தில் தமிழ்நாடு மட்டும்தான் ஒரு நாடாக இருக்கிறது. ஆனால் அங்கு தமிழர்கள் இல்லை. தமிழர்கள் என்கிற பெயரில் ஒரு நிமிடம் கூட தமிழ் பேசாத என்னுடைய மக்கள் தங்களுடைய நிலங்களை இழந்துவிட்ட மக்கள், தன்னுடைய மொழியை இழந்துவிட்ட மக்கள், தன்னுடைய பண்பாட்டு கலாச்சார படிமங்களை இழந்துவிட்ட மக்கள், தங்களுடைய அரசியலை இழந்துவிட்ட மக்கள், தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்துவிட்ட மக்கள், தங்களுடைய வணிகத்தை இழந்துவிட்ட மக்கள், எல்லாவற்றையும் இழந்துவிட்டு தங்களுடைய சிந்தனைகளும் இழந்து விட்டார்கள். ஆனால் அதனால்தான் பிள்ளைகளே, அதுவரைக்கும் இருந்த ஆங்கில இந்த சொல்லாடலுக்கு இடையில் தமிழில் பேசிய உடனே உங்களையும் மீறி நீங்கள் உங்கள் மகிழ்ச்சி குரலை காட்டினீர்கள். இங்கே இருக்கிற அனைவருக்கும் நான் ஒவ்வொரு இடத்துக்கும் செல்லும்போது இன்றளவில் எனக்கு இருக்கிற மிக பெரும் கவலையே இதுதான். உலகத்திலேயே எந்த ஒரு மொழிக்கும் நேராத ஒரு மிகப்பெரிய கொடுமையும் சோகமும் நமக்கு நடந்திருக்கிறது. இதை நான் உங்களிடம் பேசாமல் எதை நான் பேச முடியும்? நம்மிலிருந்து பிரிந்து போன மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஒரு 6-7 தாத்தா பாட்டிகளுக்கு முன் நம் அனைவருக்குமே ஒரே தாத்தா பாட்டி தான். அந்தந்த மொழிகள் எல்லாம் தங்கள் மொழியை தற்காத்து கொண்டார்கள். ஆனால் நாம் தான் தொலைந்து போனோம். 4000 ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கியம் படைத்த மொழி, இலக்கணத்தை படைத்த மொழி இன்று ஒரு நிமிடம் தமிழில் பேச முடியாமல் நாம் திக்கி தவிக்கிறோம். ஆங்கிலமோ சமஸ்கிருதமோ கலக்காமல் ஒரு நிமிடம் இங்கு நான் போட்டி வைக்கிறேன். 100 பேரில் ஒருவர் தேர்ச்சியானால் அது மிகப்பெரிய வெற்றி. இதுதான் மிகப்பெரிய கவலை. என்றால் இதை பற்றி உங்களுக்கு அறிவுறுத்தவோ சொல்லவோ இன்று யாரும் இல்லை. ஏனென்றால் நம்முடைய கல்வியில் தமிழ் இல்லாமல் போய்விட்டது. நாங்கள் எல்லாம் தமிழில்தான், தமிழ் வழி கல்வியில்தான் படித்தோம். இந்த சமூகத்தை முன்னெடுத்து சென்ற அத்தனை முன்னோர்களும் மேதைகளும் அறிஞர்களும் தங்களுடைய தாய்மொழியில் படித்தவர்கள்தான்.
அதுதான் நம்மை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது. அந்த மொழி நம்மிடமிருந்து பிடுங்கப்பட்டு விட்டது. நான் படித்த என்னுடைய பத்திரக்கோட்டை பள்ளியில் ஒருவர் கூட தமிழ் வழியில் படிக்க இல்லை. நீங்கள்லாம் பத்திரிகையில் படித்திருக்கலாம். அனைவருமே ஆங்கில வழியில் சென்று விட்டார்கள். எனக்கு ஊடகத்தினர்கள் இங்கு இருப்பார்கள் நிச்சயமாக. தமிழ் வழி கல்வியில் இந்த ஆண்டு எத்தனை மாணவர்கள் படிக்கிறார்கள் என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். ஆங்கில வழி கல்வியில் எத்தனை கோடி பேர் படிக்கிறார்கள் என்பது தெளிவுபடுத்த வேண்டும். எனக்கு தெரிந்தவரை இத்தனை கோடி மக்களில், இத்தனை பிள்ளைகளில் 500 பேர்கள் கூட தமிழில் படிக்க இல்லை. அடுத்த ஆண்டு நிச்சயமாக அதை மூடிவிடுவார்கள். ஏனென்றால் தமிழ் படித்தாலும் ஆங்கிலம் படித்தாலும் கட்டணமில்லை எனும்போது ஆங்கிலம் படிக்கவே நம்முடைய மக்கள் விரும்புவார்கள், அந்த பெற்றோர்கள் விரும்புவார்கள். காரணம், தமிழில் படித்தவனுக்கு இங்கு எந்த மரியாதையும் இல்லை. தமிழில் பேசுகிற நம்முடைய பிள்ளைகள் தண்டிக்கப்படுகிறார்கள். ஒரு குழந்தை தன்னுடைய மொழியை பேசும்போது வீட்டில் இருக்கும் குழந்தை பெற்றோர்களுடன், உறவினர்களுடன், அனைவரிடம் உரையாடும், நண்பருடன் உரையாடும் குழந்தை பள்ளிக்கு சென்ற பின் அது பேசும்போது தமிழில் பேசினால் குற்றம் சுமத்தப்படுகிறான், தண்டம் செலுத்தப்படுகிறான். இந்த கொடுமை உலகத்தில் எங்குமே இருக்காது. அப்படிப்பட்ட பள்ளிகளை எல்லாம் நாம் இயக்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த அரசாங்கம் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கான எந்த தண்டனையும் எப்பொழுதும் வழங்கப்படவில்லை. அதனால்தான் இந்த நிலை. ஏனென்றால் தமிழில் படித்தவர்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் எதுவுமே இல்லாமல் நிலை, எந்த அதிகாரமும் இல்லாமல் நிலை. மற்ற மாநிலங்களில் அப்படி இருக்க முடியாது. நீங்கள் எதை கூட பத்திரிகையில் படித்திருக்கலாம். கேரளாவில் அரசு அலுவலகத்தில் மலையாளம் படித்தவர்களுக்கு மட்டும்தான் வேலை. கர்நாடகாவிலும் கூட அப்படி ஆகிவிட்டது. கர்நாடகாவில் கர்நாடகத்தை படிக்க குழந்தைகளுக்கு நாள்தோறும் பணம் கொடுக்கப்படுகிறது. இப்படி எல்லாமே அண்மை காலமாக இந்த கடந்த 45 ஆண்டுகளில் நாம் முற்றிலுமாக கைவிடப்பட்டோம். கடந்த 45 ஆண்டு காலமாக ஆண்டவர்கள் மொழியில், தாய்மொழி கல்வியில் அக்கறை செலுத்தாதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அவலம். ஆனால் இந்த நம்முடைய தமிழ் பத்திரிகைகள் இல்லாமல் போனால் என்னவாகும்? இன்று தமிழை காப்பாற்றுவதற்கு மிக முக்கியமான கருவியாக நம்முடைய தமிழ் பத்திரிகைகள் தான் இது இருக்கின்றன.
நான் எல்லா தொலைக்காட்சியும் சொல்லவில்லை, எல்லா வானொலியும் சொல்லவில்லை. தமிழை ஒழிக்கின்ற தொலைக்காட்சிகள் நிறைய இருக்கின்றன, நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கின்றன. அதே போல் இந்த பண்பலை வானொலிகள் தமிழை குழி தோண்டி புதைத்து விட்டன. நாம் பேசுவதைத்தான் அவர்கள் பேசுவார்கள். பெரும் கவலையாக இருக்கிறது. நாம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இவன் இந்த மொழியை பேசுவதனுடைய அவசியம் எனக்கு புரியவில்லை என நீங்கள் நினைக்கலாம். நான் ஒரு தமிழன் என்பதில் தான் நான் பெருமை அடைகிறேன். எனக்கு சிறப்பு என ஒன்று உண்டு என்றால் அது நான் தமிழனாக இருப்பதும் தமிழில் பேசுவதும் என்னுடைய படைப்புகள் தமிழில் என் தாய்மொழியில் உருவாக்கப்படுவதும் தான். இந்த அறிவை எனக்கு கொடுத்தது என்னுடைய தாய்மொழி கல்வி. தாய்மொழி கல்வியில் மட்டும்தானே நீங்கள் தனித்துவமாக சிந்திக்க முடியும். தமிழ் எந்த மொழியினுடைய துணையுடன் இயங்காத ஒரு மொழி. அதனால்தான் அது செம்மொழி. கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று சொல்லக்கூடிய எந்த மொழியினுடைய துணையும் அதற்கு தேவையில்லை. மற்ற மொழிகள் அனைத்தும் பல மொழிகளை கடவாங்கித்தான் வாழ முடியும். ஆனால் அப்படிப்பட்ட மொழி இன்று சீர்குலைந்து தெருவில் கிடக்கின்றது. மிக வருத்தமாக இருக்கிறது. நான் சொல்வதில் நியாயம் இருக்கா இல்லையா சொல்லுங்கள் பிள்ளைகளே. தமிழ் பேசாத இந்த தமிழர்களை எப்படி நாம் தமிழன் என்று ஏற்றுக்கொள்ள முடியும்? நாம் தமிழில் பேசினால் தானே நம்முடைய பிள்ளைகள் தமிழில் பேசும். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டோடு தமிழ்நாட்டில் தமிழில் படிப்பு என்பது இல்லாமல் போய்விட்டது. ஒட்டுமொத்தமாக மூடிவிட்டார்கள். இது ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி. இதை பற்றி சிந்திக்க எந்த தலைவர்கள் இருக்கிறார்கள்? எந்த தலைவர்கள் இதற்கு குரல் கொடுக்க போகிறார்கள்? எங்கோ இருக்கிற இலங்கை தமிழனுக்காக எத்தனையோ போராட்டங்கள் நடக்கின்றன. அவர்களெல்லாம் தமிழில் பேசுகிறார்கள். தமிழில்தான் அவருடைய வழிபாடு நடக்கிறது. தமிழில்தான் அனைத்துமே. தமிழை தவிர அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. உலகத்தின் எந்த பகுதிக்கு சென்றாலும் அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் தமிழிலேயே வாழ்கிறார்கள், தமிழனாக வாழ்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு என்னும் பெயரில் தமிழர்களாக இருந்து கொண்டு தமிழனாக வாழாதவர்கள் ஈழத்தமிழனுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த கொடுமை என்ன என்று சொல்வது?
திரு பிரபாகரன் அவர்கள் இறந்துவிட்டார் என்ற செய்தியை தொலைக்காட்சியில் காண்பித்த போது தமிழ்நாட்டில் என்ன தாக்கம் உருவானது? தொலைக்காட்சியில் ஒரு நிமிடம் கூட அதனை பார்க்க பிடிக்காமல் அடுத்தது தொலைக்காட்சி தொடர்களுக்கு நம்முடைய அந்த அலைவரிசையை மாற்றிக்கொண்டார்கள். திரையரங்கு முழுக்க கூட்டம் நிரம்பி வழிந்தது. தெரு முழுக்க மக்கள் நிரம்பி வழிந்தார்கள். அவரவர் வேலைகள் ஈடுபட்டிருந்தார்கள். ஒரு கடையடைப்போ எதுவுமே நடைபெறவில்லை. ஒரு தமிழினம் அங்கு குழி தோண்டி புதைக்கப்பட்டது. இந்த மக்களுக்கு என்ன என்ன எந்த கடமை பொறுப்பு இருக்கிறது, எந்த அக்கறை இருக்கிறது? எதற்காக நாம் நம்மை தமிழர் என சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? உண்மையில் பார்க்க போனால் நாம் அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தமிழனாக மாறிய பின்புதான் உண்மையான தமிழீழம் கிடைக்கும். நீங்களே தமிழர்களாக இல்லாத போது தமிழீழத்தை பற்றி கவலைப்பட என்ன இருக்கிறது? தமிழ் ஈழத்தை பற்றி பேசுவது ஒரு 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 புரட்டு, அது ஒரு பிழைப்பு. இன்றைக்கு இருக்கிற மக்களுடைய வாக்குகளை வாங்கி அரசியல் பிழைப்பு நடத்துபவர்களுக்கும் மற்ற ஒரு குழுவுக்கும் அதை வந்து அவர்கள் உணரவே இல்லை. இங்கு நடந்த அனைத்து போராட்டங்களும் இந்த வாக்கு குறிவைத்து இயங்குகிற அரசியல் கட்சிகளாலும் தமிழ் இயக்கங்களாலும் மற்ற சில சிறிய அமைப்புகளாலும் மட்டுமே நடத்தப்பட்டன. அதில் மக்கள் அப்படி சாலையில் போனவர்கள் ஒன்று இரண்டு பேர் சேர்ந்து கொண்டார்கள், அவ்வளவுதான். இந்த போராட்டம் மக்களால் நடத்தப்பட்டிருந்தால் முடிவு வேற மாதிரியாக இருந்திருக்கும். மக்கள் உள்ளே வரவே இல்லை. காரணம், அவர்களிடம் அந்த தமிழ் பற்று என்று சொல்வதை விட, அந்த தமிழுடைய அறிவு என்று சொல்வதை விட அவனுடைய தமிழ் உறவு அற்றுப்போனது. அவன் தமிழனாக இல்லாதால் தான் நாம் இந்த ஈழத்தின் சோகத்தை இழந்தோம். இதுதான் உண்மை. இதை காங்கிரஸ் கட்சியை குறை சொல்வது பிழைத்துக் கொள்ளக்கூடாது நாம். இதுதான் உண்மை. நீங்கள் தமிழர்களாக இல்லாதால் தான் நிறைய இழந்து கொண்டிருக்கிறோம். ஒன்றல்ல ரெண்டல்ல, அடுத்த தேர்தல் வருகிறது. இது ஒரு கல்லூரியில் உங்களுக்கெல்லாம் வாக்கு இருக்கிறது. வாக்குரிமையின் மூலம்தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அடையப் போகிறீர்கள். அதனால் நான் இதை பேசத்தான் வேண்டும். என்னுடைய மாணவர்களிடம் அரசியலை பேசாமல் நான் எங்கு பேசுவது? நான் எடுத்த திரைப்படங்களை பற்றியும் நடிகர்களை பற்றியும் நடிகைகளை பற்றியும் எனக்கு பேச நான் தேவையில்லை. வேண்டாம் என்று சொல்லுங்கள், அடுத்த நொடியே நான் போய்விடுவேன். ஒரு அடிப்படை உரிமை வேணும். என்னுடைய பிள்ளைகளுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. திருமண வயது வந்தவுடன் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிற மாதிரி எல்லாம் வாக்குரிமை கொடுப்பது. அவர்களுக்கான அரசியல் உரிமைகள் அவர்கள் அறியப்பட வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும்.
வாக்குப்பெட்டியின் போய் நிற்பதற்கு முன் இந்த வாக்கை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா, இந்த வாக்கு எந்த மாதிரியான நம்முடைய தலைவிதியை மாற்றப் போகிறது என்கிற அரசியல் புரிதல் இருக்க வேண்டும். அந்த புரிதல் யாருக்குமே இல்லை. புதிதாக சேர்ந்திருக்கிற அந்த 48 லட்சம் தமிழ் வாக்காளர்களை குறிவைத்து புதிய புதிய கட்சிகள் உள்ளே நுழைகின்றன, புதிய புதிய கணக்கு போடுகிறார்கள். அவர்களெல்லாம் தம்பிகளே தங்கைகளே உங்களை மூடர்களாகவும் அறிவற்றவர்களாகவும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கேள்வியை இந்த கேள்வியை நீங்கள் எம்ஜிஆர் சொன்னது மாதிரி கேள்விகள் கேட்கப்பட வேண்டும். கேள்வி கேட்காமல் எதுவுமே இல்லைங்க. நமக்கு திரைப்படங்களில் நல்ல தன்னுடைய படைப்புகள் மூலம் மக்களுக்கான நல்ல செய்திகளையும் நல்ல கருத்துக்களையும் நல்ல வாழ்க்கையும் கற்றுத்தந்தார்கள். இன்று அப்படிப்பட்ட நடிகர்களும் இல்லை, திரைப்படங்களும் அற்று போய்விட்டது. எவ்வாறு அரசியல்வாதிகள் தங்கள் மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து என்கிறார்களோ அதே போலத்தான் திரைப்படமும் உங்களுடைய பணத்தை குறிவைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் மக்களை நல்வழிப்படுத்துவதற்கான இன்று தலைவர்களே இல்லை. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது தலைவர்களுடைய பெயர் வைக்கலாம், யாருடைய பெயரை வைப்பீர்கள்? இது நான் வெளிப்படையாக கேட்கக்கூடிய கேள்வி. அப்படி என்றால் நிறைய பேருக்கு வைக்கப்பட்டிருக்க வேண்டும். இதுவரைக்கும் காமராஜரும் பெரியாரும் எம்ஜிஆரும் 3ஆம் வகுப்பு மட்டுமே படித்தவர்கள். அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு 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 முழு தாளில் எழுதிவிடலாம், அவ்வளவு பட்டங்களை பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எதையும் செய்யவில்லை. தங்களுடைய வாழ்னுடைய அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டதோடு சரி. படிப்பு என்பது உங்களையும் தாண்டி உங்களுடைய சமூகத்திற்கு பயன்படாத வரைக்கும் அந்த படிப்பை வைத்துக்கொண்டு ஒன்றையும் செய்துவிட முடியாது. நிறைய வசதி படைத்த ஒரு பெரிய ஒரு ஊர்தி, அதை காரை நீங்கள் வாங்கிக்கலாம், பெரிய பங்களாக்களை வாங்கலாம், நாடு நாடாக சொத்து வாங்கி போடலாம், எல்லாம் செய்யலாம். செஞ்சு என்ன செய்ய முடியும்? இப்படித்தான் நம்முடைய பிள்ளைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு விட்டார்கள். நான் உலக நாடுகள் முழுக்க போய் கொண்டிருக்கிறேன். அங்கே இருக்கிற தமிழர்களின் பிள்ளைகள், அது தமிழ்நாட்டிலிருந்து சென்றவர்களுடைய பிள்ளைகள், அது ஒரு சோகமான ஒரு வாழ்க்கை. என்றைக்கு இங்கிருந்து புறப்பட்டார்களோ அதோடு முடிந்து போனது. இன்று அந்த வேலை தான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்த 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 சூழலில் மாட்டிக்கொண்ட நம்முடைய பிள்ளைகள் தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய மகிழ்ச்சி தான், அதனால் சொன்னேன், இது ஒரு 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 இந்த நேரத்துக்கான மகிழ்ச்சி மட்டும்தான் உங்களுடைய வாழ்வில். இந்த படிப்பை முடித்துவிட்டு நீங்கள் சென்ற பின் அந்த வாழ்க்கை உங்களுக்கு நிறைய புதிர்களையும் சிக்கல்களையும் வேதனைகளையும் நிறைய துரோகங்களையும் கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது.
என்னுடைய படைப்புகளை, அது எழுத்தோ திரைப்படமோ, நான் எதை செய்தாலும் ஒரு சமூக பார்வையோடு தான் என்னால் இயங்க முடிகிறது. நான் நினைத்தால் எவ்வளோ பணங்களை நான் சம்பாதித்திருக்கலாம். ஒளிப்பதிவாளர்களில் அப்பொழுதே அந்த காதல் கோட்டை என்ற ஒரு திரைப்படம் வந்தது 96இல். அந்த நேரத்திலெல்லாம் தென்னிந்தியாவிலேயே அதிகமான பணம் வாங்கிய ஒரு ஒளிப்பதிவாளர் நான். அதே படம் இந்தியில் எடுக்கப்பட்ட போது எனக்கு அவ்வளவு பேர் அழைத்தார்கள். என்னுடைய வாழ்வு, என்னுடைய சிந்தனை முழுக்க இந்த தமிழ் மக்களுக்கு தமிழ் படைப்பில் தான் அது செலவிடப்பட வேண்டும் என்பதற்காக நான் தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்து விட்டேன். பிறகு நான் நினைக்கிற படத்தை யாரும் எடுக்காதவனுடைய ஒரு கோபம், அதனால்தான் என்னுடைய Azhagi திரைப்படத்தை நான் உருவாக்கினேன். பிறகு அந்த ஒரு படத்தோடு சரி, காதல் படம். மிக இயல்பான காதல் என்பது சினிமாவில் பார்ப்பதோடு அந்த திரையரங்கோடு முடிந்துவிட்ட காலத்தில் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான மிக ஒரு நுட்பமான ஒரு உணர்வு அது. காதலிக்காத ஆணும் பெண்ணும் என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்வது என்பது அது ஒரு பரிதாபமான ஒரு செயல். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அந்த காதல் அனுபவத்தை தாண்டியே வர வேண்டும். உங்களுடைய பெயர் போல், உங்களுடைய தகப்பனாரின் பெயர் போல் உங்களோடு இறுதி வரைக்கும் ஒட்டி கொண்டிருப்பது உங்களை ஏமாற்றி விட்டு சென்ற, உங்களுக்கு கிடைக்காமல் போன அந்த காதல் உணர்வு மட்டும்தான். ஒவ்வொரு சாமானிய மனிதரையும் ஒரு படைப்பாளியனும் இயக்குவது அதுதான். நான் இந்த வளாகத்தை தாண்டி வந்த பிறகு எனக்குள் ஏதேதோ கற்பனைகள் ஓடின. உலகத்தின் மிகச்சிறந்த காதல் படைப்புகளை என்னால் தர முடியும், என்னால் தர முடியும். எனக்கு ஏற்பட்ட இளம் வயதில் என்னுடைய மனைவி வந்திருக்கிறார். இன்றுதான் இந்த செய்தியை நான் சொல்கிறேன். நேற்று கூட ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகையில் என்னுடைய நீண்ட ஒரு நேர்காணலை ஒரு நடத்தினார்கள். நேர்காணல் என்பது பேட்டி, பேட்டி என்று சொன்னால் புரியும். அப்பொழுது கேட்கப்பட்ட கேள்வியும் அதுதான். இந்த Azhagi படம் உங்களுடைய சொந்த வாழ்க்கையினுடைய வெளிப்பாடா அப்படின்னு கேட்டார்கள். நான் சொன்ன பதில், என்னுடையது மட்டுமல்ல, மனிதர்களாக பிறந்த எனக்கு தெரிந்த 95 விழுக்காடு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்பட்ட ஒரு உணர்வு என்று சொன்னேன். அப்படி சொல்லி நான் தப்பித்தேனே தவிர உண்மை என்னுடைய பள்ளி காலத்தில் எனக்கு ஏற்பட்டதுதான்.
நாம் அந்த படத்தில் வந்த அந்த தனலட்சுமி 3ஆம் வகுப்பு சேரும் போது அவள் மிட்டாய் கொடுக்கிறாள். இப்போது சாக்லேட் ஆகிவிட்டது. அந்த மிட்டாய் அந்த பசை கையில் ஒட்டி கொள்கிறது. சண்முகம் தலையில் தடவிக்கொள்ளப் போகிறான். அவள் சீச்சி இங்கு கொடு அப்படின்னு சொல்லி அவனுடைய அந்த கையை எடுத்து பாவாடையில் துடைத்துக் கொள்ள பாவாடையை தருகிறாள். இதெல்லாம் நீங்கள் வந்து அதை அந்த காட்சியை அதை பார்த்து கொண்டிருந்த அந்த இளையராஜா அவருடைய கண்கள் இருந்து கண்ணீராக ஓடிக்கொண்டே இருந்தார். பொதுவாக அவர் படம் பார்க்கும்போது அமர்ந்து கொண்டு ஏதோ பார்த்து கொண்டே இருப்பார், குறிப்புகளை எழுதி கொண்டே இருப்பார். Azhagi படம் தொடங்கிய அந்த 3 நிமிடத்தில் எழுந்து நின்றவர் தான். இடைவேளை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். 2 மணி நேரம் 49 நிமிடம் ஓடக்கூடிய அந்த திரைப்படத்தை நின்றபடியே தான் பார்த்தார். அவர் இறுதியாக சொன்னது, தங்கர் தப்பு பண்ணிட்டீங்க, இடைவெளியோட படத்தை வெளியிடுங்க போதும். அவங்க அந்த இளமை பருவ காதல் தான் படம், அதோடு நிறுத்துங்க, அது வேணாம், அதுக்கு மேலே கொண்டு போக, அவங்க மகிழ்ச்சியாகவே வாழ விடுங்க. நிறைய பேருடைய ஏக்கம் அதில் இருக்கு. மற்றவங்க மாதிரி நீங்கள் காதலை பிரிக்காதீங்க, அது ரொம்ப தப்பு அப்படின்னு அவர் சொன்னார். எவ்வளவோ திரைப்படங்களை உருவாக்கிய ஒரு அப்படி ஒரு மேதை, அவருக்கு இணையாக ஒருத்தரும் சொல்ல முடியாது. எனக்கு அது இப்பொழுது கூட அந்த படத்தை அதனுடைய முதல் பகுதியை ஒரு ஒரு முழு திரைப்படமாக மறுபடியும் எடுத்தாலும் அந்த படம் பெரிய அளவில் ஓடும், அதில் ஒன்றும் பெரியதில்லை. அதே காதலை நான் நகரத்து பின்னணியில் வைத்து அதை விட மிக சிறப்பாக இன்னும் என்னால் திரைப்படமாக்க முடியும். இன்று இந்த காதலை வைத்து சம்பாதிப்பவர்கள் இந்த கைபேசி நிறுவனங்கள் தான். இந்த உண்மையில் பார்த்த உடனே நம் இதயத்தில் புகுந்து விடுகிற அந்த உணர்வு இந்த கைபேசி செய்கிற ஒரு ஒரு சூழ்ச்சியா, அது அந்த கொலையா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கொடுஞ்செயலா என என்னால் சொல்ல முடியவில்லை. இந்த கைபேசியால் எத்தனையோ உன்னதமான காதல்கள் ஒரு மாதத்துக்குள்ளேயே இறந்து போய்விடுகிறார். அது அது வீண் சண்டையில் சில நிமிடங்களில் அழித்துக் கொள்கிறது. பிறகு அது எப்படித்தான் புதுப்பிக்க நினைத்தாலும் அதனுடைய பழைய இறுக்கத்துக்கு அது வர தவறிவிடுகிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பேரிழப்பாக நான் நினைக்கிறேன். இந்த காதலிக்கும் எங்களுடைய இந்த பிள்ளைகளுடைய அந்த கைபேசியை ஒரு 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 சொல்லுக்காக அதை சொல்கிறேன். ஒரு வாரத்துக்கு அதை இயக்கக்கூடாது என சொல்லி அதை பிடுங்கி வைத்துக் கொண்டால் பாதி பேருக்கு மேல் தற்கொலை செய்து கொள்வார்கள். ஏனென்றால் அந்த அந்த கைபேசி மூலமாகத்தான் தங்களுடைய காதலனிடம் காதலை பார்க்கிறார்கள், தன்னுடைய காதலியை பார்க்கிறார்கள், தனக்கு துரோகம் இழைத்து விட்டு போன அந்த காதலியோடும் பேசுகிறார்கள், அந்த காதலனோடும் பேசுகிறார்கள். இன்று கைபேசி தான் இதற்கு இந்த எல்லாவற்றுக்கும் ஒரு முடிச்சாக இங்கு இருக்கிறது.